வெஜ் குருமா. சட்னி இருக்காண்ணா? சட்னி சட்னி இருக்கா?
சட்னி இல்லைண்ணா.
ஆ அண்ணா அண்ணா இந்தாங்கண்ணா, நீங்கள் கேட்ட புரோட்டா வந்துருச்சு. அஞ்சு மாறு. அருமை அருமை அருமை. ஆஹா ஆஹா. எனக்கு எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
ஒரு சப்பாத்தி
சப்பாத்தி வேண்டாம், இருக்க சப்பாத்திக்கு கிரேவி ஊற்றி போதும்.
நிறைய இருக்குது.
ஆ எனக்கு கிரேவி மட்டும். ஆ டேஸ்ட் எப்படி இருக்குது? ஆ நல்லா தானே நூறு செட்டு குருமா வாங்கிக்க. அண்ணா ஏப்பா சாப்பாடை பார்த்து சாப்பிடு, அங்கேயும் இங்கேயும் பேசிட்டு இருக்காத, சாப்பிடல நல்லா சாப்பிடு. இவ்வளோ தூரம் கேரளாவுக்கு வந்துட்டு. வணக்கமுங்க. கேரளா மாநிலம் இடுக்கி மாவட்டம் நம்ம காந்தலூர் சுற்றுப்பயணம் வந்திருந்தோமுங்க. டிராவலிங் வீடியோ நேற்று நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். பார்க்கலன்னா மறக்காம இந்த வீடியோ பாட்டு அதை போய் பாருங்க. வந்த முதல் அன்னைக்கு ஒரு அருமையான ஹோட்டலில் ஒரு அருமையான இரவு விருந்து, நல்ல விருந்து சாப்பிட்டோம். அதை தான் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. அடுத்தடுத்த வீடியோங்க, ஜீப் ட்ரெக்கிங்க, அருவியில் குளிச்சதுங்க, அதே மாதிரி வீட்டில் சமையல் பண்ணி சாப்பிட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு வீடியோ இருக்குது. அடுத்தடுத்த வீடியோ வரப்போகுதுங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வாங்க நாமளும் ஒரு அருமையான விருந்து சாப்பிடலாமுங்க.
என்ன ஆவி போகுதா?
சுடுதண்ணி, சுடுதண்ணி, ஆமாம் கம்பல்சரி சுடுதண்ணி தான். சுடுதண்ணி தான் பார்க்க, ஃபுல்லாக சுடுதண்ணி தான். வா ஊத்து சுடுதண்ணி. உனக்கு சுடுதண்ணி கேட்டையில அண்ணா சுடுதண்ணி தானே, சுடுது பயங்கர ஹீட்டாக இருக்கு. சுடுது நல்லா. ஆமா சுடுதுங்கண்ணா, ஊத்தி பாருங்க, நல்லா கொதிக்குது கொதிக்குது.
ஆவி போகுது.
அண்ணா நீங்க சாப்பிட்றீங்களா? என்ன சாப்பிட்றீங்க? என்ன நீங்க இவ்வளவு தூரம் வந்து சாப்பிடலிக்கிறீங்க?
பரவாயில்ல, வீட்டுக்கு போகணும்.
வீட்டுக்கு போகணுமா?
நான் இங்க ஸ்டே பண்ண நினைச்சேன், நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகே, அதனால காலைல பார்க்கலாம்.
ஆ சரி, ஓகே ஓகே. நல்லா சுட சுட.
ஆவியே வரலடா.
அப்பா எனக்கு ஒரு தட்டை கொடுத்துருக்கோம் இல்லையா?
என்னத்துக்கு தட்டை இருக்குது?
வீட்டுல தட்டை
அண்ணா இதெல்லாம் வீடியோ எடுக்கிறேன். ஏய் உள்ள வச்சு நம்பிடாதடா.
சப்பாத்தி, ஒரு சப்பாத்தி, ஃபுல் சப்பாத்தி, புரோட்டா. புரோட்டா எத்தனை? பத்தா? பத்து புரோட்டா பத்து சப்பாத்தி சொல்லிக்கலாம்.
ஆமா.
கிரேவி பத்து கிரேவி, பத்து chapati gravy, veg gravy. Super. ஏப்பா வெஜ் குருமா. சட்னி இருக்காண்ணா? சட்னி சட்னி இருக்கா?
சட்னி இல்லைண்ணா.
வேற வேற சைடில் வேற எதுவுமே இல்லையா?
அது சட் சட்னி சாம்பார் இருக்குதாங்க.
சட்னி சாம்பார் இதெல்லாம் எதுவுமே இல்லை.
அது தரமாட்டேன்.
இதுதான். ஆ
தேங்காய்
அவங்களுக்கு இது ஒரு தனி ஃபேமிலி மேட்டர் தான்.
சாரி சாரி, இது வேணுங்கிறத வாங்கிக்கலாம்ல?
வடகரி பார்த்துக்கிறியா?
ஆ இதுக்கு தனி பீஸா?
இது தனி சார்ஜ்.
ஆ ஆஹா சட்னிலாம் எதுவுமே இல்லை.
நம்ம நம்ம ஊர் சார்ஜ்
இந்த வந்துருச்சு, புரோட்டா வந்துருச்சு.
அதுக்குள்ள சாப்பிட்டு அவ்வளவுதான்.
சூப்பர். இதில் இதில் மூணு பீஸ் வைங்க.
சப்பாத்தி புரோட்டாவா?
இதில் மூணு மூணு பீஸ், இதில் மூணு பீஸ் வைங்க.
பன்னிரெண்டு சப்பாத்தி வச்சிருக்கிறேன், பத்து பரோட்டா வச்சிருக்கிறேன்.
ஆ ஓகே.
நானும் தள்ளி தள்ளிங்க தள்ளிங்க. ஆ அண்ணா அண்ணா இந்தாங்கண்ணா, நீங்க கேட்ட புரோட்டா வந்துருச்சு.
இல்ல சப்பாத்தி
சப்பாத்தி அங்க அங்க அந்த பக்கம் உங்களுக்கு வேணும்.
இருக்கு இருக்கு இருக்கு.
உங்களுக்கு சப்பாத்தி சொன்னீங்களா மாப்பிள?
ஆமா மாப்பிள்ள, புரோட்டா புரோட்டா சொன்னாங்க.
இந்த உங்களுக்கு சப்பாத்தி இருக்கு. புரோட்டா சொன்னீங்களா?
பிச்சு போட்டு சாப்பிடலாம்.
பீச் போட்டு சாப்பிடுங்க. குழம்பு பத்தாதான் இருக்குது. ஏன்னா குழம்பு தனி ரேட்டாமா? நூறுக்கா வாங்கினா நூறு குழம்பு.
தண்ணியா இருக்குங்க குழம்பு.
ஆஹா ஆ எங்க? ஆனா புரோட்டா புரோட்டா கேரளா புரோட்டா புரோட்டா தாங்கண்ணா. ஆ அஞ்சு மாறு என்ன கத்தி மாதிரி இருக்குது, வாலாட்டு நீண்டுக்கிட்டே இருக்குது.
கிரேவி
கிரேவி அருமை அருமை அருமை. ஆஹா ஆஹா.
சொன்னாலும் சரி.
Taste super.
ஆ ஊதி ஊருக்கு நூட்டிங்களா? அப்படி ஊருக்கு நூட்டிங்களா?
ஆமாங்க, ஊறட்டா அப்பதான் நல்லா இருக்கு.
ஆ ஆ டேஸ்ட் எப்படி இருக்குது? நல்லா தானே நூறு சீட்டு குருமா வாங்கிக்க. எப்படி ஜம்முன்னு புரோட்டா ஊர். ஆனால் புரோட்டா ஊற போடுங்கண்ணா, ஊற போடுங்க, ஊற ஊற போடுங்க. குழம்பு நூறு வாங்கிட்டா போதும். சப்பாத்தி வேணும் உனக்கு? சப்பாத்தி எடுத்துக்கா. கருணாகரன் என் படம் சப்பாத்தி எடுத்துக்கா. நீங்க தான் நல்லா இருக்கு நல்லா இருக்குங்கிறீங்க. அப்ப நல்லா இருக்கு நல்லா இருக்கு நம்ம என்ன பண்றது? ஆனா ஏப்பா சாப்பாடை பார்த்து சாப்பிடு, அங்கே இங்கே பேசிட்டு இருக்காத, சாப்பிடல நல்லா சாப்பிடு. இவ்வளவு தூரம் கேரளாவுக்கு வந்துட்டு.
என்ன பண்ண சொல்ற நீ?
முடிச்சுக்கலாம்.
கம்மியா சாப்பிட சொல்றியா?
ம்
மூணு பரோட்டாவோட முடிச்சு சொல்லிட்டியா?
காய்கறியோட சாப்பிட்டு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆ பேசுறாரு விஷயம் தெரிஞ்சாலும் மலையாளம்லாம் பேசுறாரு.
ஆ, அவரு சொல்லலாங்க.
குழம்பு நூறு வாங்கிட்டா போதும். ஆ எப்படி இருக்குப்பா?
தேங்காய்
டேஸ்ட் வித்தியாசமா இருக்கு.
தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் உள்ள தேங்காய் கேக்குற சாப்பிட அண்ணாந்து பாரு. பேசுறது இல்லையா? நல்லா உள்ள காய்கறி, உள்ள காய்கறி.
கிரேவி இருக்கு.
ஆ கிரேவி வேணுமா?
உங்களுக்கு
நான் கிரேவி கொடுங்கண்ணா, ரெண்டு வெஜ் கிரேவி.
வேற
ம் வேற ஒன்றும் இல்லை,
வேற ஏதாவது கிரேவி இருக்கா? இல்ல கோபியில இருக்கு.
வேண்டாம்டா. ம் வராது. ஆனால் இங்கே ம் ம் இந்த வருதுப்பா. இன்னொன்று கொண்டாங்க.
போதும் போதும்
வேற என்ன கிரேவி எங்க இருக்கு?
அதான் தெரியும்.
போதுமா?
ஆ இன்னொன்று.
இன்னும் கிரேவி வேற என்ன இருக்கு?
வேற என்ன சிக்கன்ல இருக்குது, கடா சிக்கன், பெப்பர் சிக்கன், பட்டர் சிக்கன், வெஜ்ஜில் பன்னீர், மஷ்ரூம், எல்லாமே இருக்கு.
வெஜ்ஜில்
அப்போ எனக்கு போதும், எனக்கு போதும். ஆ ஒன்று ஒன்று கொண்டாங்க, எல்லாம் சாப்பிடலாம்.
ஒரு அஞ்சு மினிட் டைம் எடுங்க.
ரெண்டு நிமிஷம் ஆகும்.
அவ்வளோ அவ்வளோதாங்க மாப்பிள்ள, பில் அவ்வளோதான்.
ஏய், உனக்கு உனக்கு ஆ ஒரு சப்பாத்தி
கிளறே இல்லை, எனக்கு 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 வேண்டாம், எனக்கு வேண்டாம். சப்பாத்தி வேண்டாம், இருக்க சப்பாத்திக்கு கிரேவி ஊற்றி போதும்.
நிறைய இருக்குது.
ஆ எனக்கு கிரேவி மட்டும் ஊற்று, சப்பாத்தி போகுது. ஒரு சப்பாத்தி இருக்குல்ல, அதே போதும். ஆ அப்படி அப்படி ஊற்று. ஆ அவ்வளோதான், ஆ அவ்வளோதான். சூப்பர். எல்லாத்துக்கும் ஊற்றிக்கிட்டு வாங்க. கருணாகரனுக்கு ஊற்று, அண்ணனுக்கு ஊற்று.
சப்பாத்தி.